ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 17. யஸ்மாத் பிரிய அப்ரிய வியோக சம்யோக ஜன்ம சோக அக்னினா சகல யோனிஷு தஷ்யமான துக்க ஔஷதம் ததபி துக்கம் அதத்யாகம் பூமன் பிரமாமி வத மே தவ தாஸ்ய யோகம். Word by word meaning. யஸ்மாத் எதனால், ஜட உலகில் வாழும் காரணத்தால், பிரிய பிரிய பிரியமானவை, அப்பிரிய பிரியமற்றவை, வியோக பிரிவினாலும், சம்யோக சேர்க்கையினாலும், ஜன்ம யாருடைய பிறவி, சோக அக்னினா சோகத்தீயினால், சகல யோனிஷு எந்தவிதமான உடலிலும், தஹ்யமான எரிக்கப்பட்டு, துக்க ஔஷதம் துன்பகரமான வாழ்விற்கான பரிகாரங்கள், தத் அந்த, அபி கூட, துக்கம் துன்பமடைந்து, அதத்யா உடலையே ஆத்மாவாக கருதுவதால், அகம் நான், பூமன் உயர்ந்தவரே, பிரமாமி பிறவிச் சக்கரத்தில் சுற்றி கொண்டிருக்கிறேன், வத உபதேசிக்க வேண்டுகிறேன், மே எனக்கு, தவ தங்களுடைய, தாஷ்ய யோகம் தொண்டு செய்யும் செயல்கள். டிரான்ஸ்லேஷன். உயர்ந்தவரே, பரமபுருஷ பகவானே, பிரியமுள்ள மற்றும் பிரியமற்ற சூழ்நிலைகளின் சேர்க்கையினாலும் அவற்றின் பிரிவினாலும் ஒருவன் ஸ்வர்க்க லோகத்திலோ அல்லது நரக லோகத்திலோ சோகத் தீயில் எரிவது போன்ற மிகவும் வருந்தத்தக்க ஒரு நிலையில் தள்ளப்படுகிறான். துன்பகரமான வாழ்விலிருந்து வெளியேறுவதற்கு பல பரிகாரங்கள் இருந்த போதிலும் இந்த ஜட உலகிலுள்ள இத்தகைய பரிகாரங்கள் துன்பத்தை போக்குவதற்கு பதிலாக அதிக துன்பத்தையே கொடுக்கின்றன. ஆகவே தங்களுடைய சேவையில் ஈடுபடுவதே ஒரே பரிகாரம் என்று நான் கருதுகிறேன். இத்தகைய சேவையை பற்றி அன்புடன் எனக்கு உபதேசித்து அருளுங்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவானுடைய தாமரை பாதங்களின் சேவையில் ஈடுபட பிரகலாதர் விரும்பினார். அவரது தந்தையின் மரணத்திற்கு பின் பிரபஞ்சம் முழுவதிலும் பரவி கிடந்த அவரது தந்தையின் சொத்துக்கு அவர் வாரிசாக இருந்திருப்பார். ஆனால் பிரகலாதர் அத்தகைய பௌதீக ஐஸ்வர்யத்தை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. ஏனெனில் ஒருவன் சொர்க்கத்திலோ அல்லது நரகத்திலோ இருந்தாலும், செல்வந்தனின் மகனாகவோ அல்லது ஏழையின் மகனாகவோ இருந்தாலும் எல்லா இடங்களிலும் இதே பௌதீக சூழ்நிலைதான் நிலவுகிறது. எனவே பௌதீக வாழ்வின் எந்த சூழ்நிலையும் சிறிதும் மகிழ்ச்சி தராது. ஆனந்தமயமான வாழ்வின் பரிசுத்தமான சுகத்தை ஒருவன் விரும்புவானாயின் அவன் தன்னை பகவானுடைய உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். பௌதீக ஐஸ்வர்யம் தற்போதைக்கு சிறிதளவு இன்பம் தரும். ஆனால் அத்தகைய தற்காலிகமான இன்பத்தை அடைவதற்கு கூட ஒருவன் கடினமாக உழைக்க வேண்டும். ஏழை பணக்காரனாக மாறினால் பௌதீக வாழ்வில் சிறிது உயர்கிறான். ஆனால் அந்த நிலையை அடைவதற்கு பல கஷ்டங்களை அவன் சந்திக்க வேண்டும். உண்மை என்னவென்றால் ஜட உலகிலுள்ள இன்பம் துன்பம் ஆகிய இரண்டுமே துன்பகரமானவையே. உண்மையாகவே ஒருவன் இன்பமான ஆனந்த வாழ்க்கையை விரும்புவானாயின் அவன் கிருஷ்ண உணர்வு உடையவனாகி இடையறாது பகவானுடைய உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட வேண்டும். இதுவே உண்மையான பரிகாரம். பௌதீக முன்னேற்றத்தினால் மக்கள் மகிழ்ச்சியடைவார்கள் என்ற அறியாமையின் பிடிக்குள் முழு உலகமும் சிக்கிக் கொண்டுள்ளது. ஆனால் இந்த முயற்சி ஒருபோதும் வெற்றியடையாது. பகவானுடைய உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட செய்வதில் மனித குலத்திற்கு பயிற்சியளிக்க வேண்டும். இதுவே கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் குறிக்கோளாகும். எல்லா இடங்களிலும் தொல்லையும் துன்பமும் நிறைந்திருப்பதால் ஒருவனது பௌதீக நிலையை மாற்றியமைப்பதால் மட்டும் மகிழ்ச்சியை அடைய முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 17 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.